V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் ஜப்பான் மற்றும் சீனாவுக்கு விஜயம். சுவிட்சர்லாந்தில் பிட்காயினை ஏற்கத் தொடங்கிய சர்வதேச மளிகை கடை. சுவிட்சர்லாந்தில் வங்கிக் கணக்கு துவக்கும் அமெரிக்க பணக்காரர்கள். சுவிட்சர்லாந்தில் சீரற்ற காலநிலையை தொடர்ந்து பனிச்சரிவு அபாயம். சூரிச்சில் இயங்கி வந்த பாரம்பரிய பேக்கரி திவாலானது. வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. அமெரிக்க ராக்கெட் ஏவுதலில் சுவிஸ் வெளியுறவு செயலாளர் பங்கேற்பு. மொடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சியறை திறப்பு விழா மே மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் ஐம்பது வீத தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மொடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாக் வைக் முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு முப்பத்தி இரண்டு ட்ரிம்பாக். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் அடுத்த வாரம் ஜப்பான் மற்றும் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் முக்கிய நோக்கம் இருநாட்டு உறவுகள், பொருளாதார சவால்கள் மற்றும் தற்போதைய உலக அரசியல் சூழ்நிலைகள் குறித்த பேச்சுவார்த்தை. சுவிட்சர்லாந்தின் வெளியுறவு அலுவலகத்தின் அறிக்கையின்படி இந்த விஜயம் முதலில் ஜப்பானில் தொடங்க உள்ளது. வணிகம், ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க துறைகளில் சுவிட்சர்லாந்தினுடைய ஆசியாவில் நீண்ட காலத்தோடனாக ஜப்பான் இருந்துள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று ஒசாகாவில் இடம்பெறும் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வில் சுவிஸ் தினத்தை அதிகாரபூர்வமாக காசிஸ் திறந்து வைக்க உள்ளார். இதில் சுவிஸ் விஞ்ஞானிகளும் வணிகத்துறையினரும் உள்ளடங்கிய பிரதிநிதிகள் குழுவும் பங்கேற்க உள்ளனர். அடுத்த நாள் டோக்கியோவில் ஜப்பான் வெளியுறவு அமைச்சர் டகேசி இவயாவுடன் சந்தித்து முக்கியமான சர்வதேச பிரச்சினைகள் மற்றும் பல்தரப்பு ஒத்துழைப்பு முயற்சிகளை பற்றிய பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும். மேலும் ஜப்பானின் பொருளாதாரம், வர்த்தகம், கல்வி மற்றும் அறிவியல் அமைச்சுகளின் முக்கிய அதிகாரிகளோடு உட்கட்டுமான கூட்டங்களும் திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாண்டு சுவிட்சர்லாந்தும் சீனாவும் தங்களது உத்தியோகபூர்வ இருநாட்டு நட்புறவின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றன. இதையொட்டி ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி காசிஸ் பீஜிங்கில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யீயுடன் சந்தித்து தற்போதைய உலக அரசியல் சூழ்நிலைகளையும் இரு நாடுகளுக்கும் பொதுவான முக்கிய சர்வதேச விடயங்களையும் கலந்துரையாட உள்ளார். அதே நாளில் பீஜிங்கில் இடம்பெறும் China International Machine Tool Show கண்காட்சியிலும் கலந்து கொண்டு சுவிஸ் மெஷின் டூல் நிறுவனங்களின் நிர்வாகிகளுடன் சந்திப்பும் இடம்பெறவுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் சர்வதேச மளிகை கடை ஒன்று பணத்திற்கு பதிலாக பிட்காயினை ஏற்க தொடங்கியுள்ளது. சர்வதேச மளிகை கடை சங்கமான ஸ்பார் சுவிட்சர்லாந்தில் உள்ள தனது ஜுக் நகர கடையில் பிட்காயின் வழி பணம் செலுத்தும் புதிய முறையை தொடங்கியுள்ளது. இது ஸ்பார் நிறுவனத்தின் உலகளாவிய விற்பனை சங்கிலியில் கிரிப்டோ பணங்களை ஏற்கும் முக்கிய முயற்சியாக கருதப்படுகிறது. இந்த புதிய முயற்சியை டிஎஃப்எக்ஸ் சுவிஸ் என்ற நிறுவனம் மேம்படுத்தியுள்ளது. ஓபன் கிரிப்டோ பே எனும் திறந்த நிலை பி டு பி பிரீரியட் நாணய சந்தாதாரர்களுக்கான டூல் மூலம் லைட்னிங் நெட்வொர்க் வழியாக L N U R L Q R கோடை ஸ்கேன் செய்வதன் மூலம் பிட்காயினில் நேரடி செலுத்துதல் சாத்தியமாகியுள்ளது. பிட்காயின் அசோசியேஷன் சுவிட்சர்லாந்தின் இயக்குனர் ரஹீம் தகிசடெக்கன் பகிர்ந்த வீடியோவில் ஸ்பார் கடையில் பிட்காயின் மூலம் செலுத்துவது எவ்வளவு எளிதானது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இந்த முயற்சி வெற்றி பெற்றால் ஸ்பார் நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் உள்ள மற்ற கடைகளிலும் அதன் பிற நாற்பத்தி எட்டு நாடுகளில் உள்ள பதிமூவாயிரத்து தொள்ளாயிரம் கடைகளிலும் பிட்காயின் சேமிப்பு முறையை விரிவாக்கும் திட்டத்தில் உள்ளது. உலகளவில் நாள்தோறும் ஒன்று தசம் நான்கு ஏழு கோடி வாடிக்கையாளர்கள் ஸ்பார் கடைகளில் வாங்குகிறார்கள் என்பதால் இது கிரிப்டோ பணத்தின் பரவலுக்கு மிக பாரிய வெற்றிகரமான முன்னேற்றமாக இருக்கும். இதற்கு முன்பு நெதர்லாந்தில் உள்ள அர்னம் நகர ஸ்பார் கடை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிட்காயினை ஏற்றதோடு தென்னாப்பிரிக்காவின் பிக் அண்ட் பே சூப்பர் மார்க்கெட்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஆயிரத்து அறுநூறு கடைகளில் பிட்காயின் செலுத்துதலை எளிமையாக்கியது. இப்போது ஸ்பாரை போல மிக பாரிய சர்வதேச சந்தை வீரர்கள் கிரிப்டோ பணத்தை ஏற்றுக்கொள்வது கிரிப்டோ பொருளாதார உலகில் புதிய அத்தியாயத்தை திறக்கிறது. தங்கத்திற்கு மட்டும் வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதால் அமெரிக்காவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு தங்கம் மீண்டும் திருப்பி அனுப்பப்படுகிறது. டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் தங்கத்தின் மீது வரி விதிப்புகளை விதிக்காமல் விலக்களித்ததை அடுத்து கடந்த சில மாதங்களில் அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்ட தங்கம் மீண்டும் சுவிட்சர்லாந்துக்கு திரும்ப தொடங்கியுள்ளது. மார்ச் மாதத்தில் சுவிட்சர்லாந்து இருபத்தி ஐந்து தசம் ஐந்து மெட்ரிக் டன் தங்கத்தை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்துள்ளது. இது கடந்த பதிமூன்று மாதங்களில் அதிகமான அளவாகும். அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு செல்வதற்கான தங்க ஏற்றுமதி முப்பத்தி இரண்டு சதவீதம் குறைந்தது. காமெக்ஸ் களஞ்சியங்களில் தங்க பங்கு குறைந்து வருவதும் இதனுடன் தொடர்புடையது. ஏப்ரல் நான்காம் தேதி வரை நாற்பத்தி ஐந்து தசம் ஒரு மில்லியன் அவுன்ஸ் இருந்த தங்கம் தற்போது நாற்பத்தி மூன்று தசம் ஆறு மில்லியன் அவுன்ஸாக குறைந்துள்ளது. அதாவது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் அவுன்ஸ் குறைந்துள்ளது. இதன் மதிப்பு நான்கு தசம் எட்டு பில்லியன் டாலர் ஆகும். சுவிட்சர்லாந்து தங்கம் சுத்திகரிப்பு மற்றும் சர்வதேச கையிருப்பு தங்க நகர்வுகளுக்கான முக்கிய மையமாக இருந்ததால் தற்போதைய மாற்றம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதை குறிக்கிறது. இவ்வாறு சர்வதேச வர்த்தக சூழ்நிலையின் மாறுதலால் தங்கத்தின் நகர்வும் மாற்றமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிக எண்ணிக்கையிலான அமெரிக்க பணக்காரர்கள் தங்கள் பணத்தை பன்முகப்படுத்தவும் அமெரிக்காவில் உள்ள அபாயங்களுக்கு எதிராக பாதுகாக்கவும் சுவிஸ் வங்கிகளை நோக்கி திரும்பி வருகின்றனர். பொருளாதார, அரசியல் மற்றும் மூலோபாய நோக்கங்களுக்கென சமீபத்திய மாதங்களில் சுவிட்சர்லாந்தில் வங்கிக் கணக்கு துவக்கும் அமெரிக்க பணக்காரர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுவிஸ் நிதி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. சுவிஸ் நிதி ஆலோசனை நிறுவனமான அல்பென் பார்ட்னர்ஸ் இன்டர்நேஷனலின் தலைமை நிர்வாக அதிகாரி பெரி கேப்ரிஸ் கூறும்போது, பராக் ஒபாமா அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வேளை பெருமளவில் அமெரிக்கர்கள் சுவிட்சர்லாந்தில் வங்கிக் கணக்கு துவக்குவதை கண்டோம். பின்னர் கோவிட் காலகட்டத்தில் அதேபோல இடம்பெற்றது. இப்போது ட்ரம்பின் வரி விதிப்புகளை தொடர்ந்து மீண்டும் அதே நிலை உருவாகியுள்ளது என்கிறார். இப்படி அமெரிக்க பணக்காரர்கள் சுவிட்சர்லாந்தில் வங்கிக் கணக்கு துவக்குவது அதிகரித்துள்ளதற்கான காரணம் என்ன? அதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன என்றார் கேப்ரிஸ். அமெரிக்காவின் தேசிய கடன் அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு வீழ்ச்சி அடையுமோ என அஞ்சி சிலர் தங்கள் சொத்துக்களை வேறு பக்கம் நகர்த்த முயல்கின்றனர். பலர் தங்கள் சொத்துக்களில் நூறு சதவீதமும் அமெரிக்க டாலர்களில் இருப்பதை உணர்ந்து அதை பன்முகப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதாகவும் கேப்ரிஸ் கூறுகிறார். சுவிட்சர்லாந்தின் நடுநிலை அரசியல் நிலைப்பாடு, பொருளாதார ஸ்திரத்தன்மை, வலுவான நாணயம் மற்றும் வலுவான சட்ட உட்கட்டமைப்பு ஆகியவை அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு ஒரு பிளான் பி ஆக அமைகிறது. மற்றவர்கள் அரசியல் தொடர்பிலான கவலைகளாலும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் சட்டத்தின் ஆட்சி பலவீனமடைவது அதிகரித்து வருவதாக நம்புவதாலும் ஒரு பிளான் பி ஆக தங்கள் பணத்தை சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வருகின்றனர். இன்னொரு முக்கிய விடயம் என்னவெனில், இன்று சுவிஸ் வங்கிக் கணக்கை திறப்பது மிகவும் வெளிப்படையான ஒன்றாக மாறியுள்ளது. அது அமெரிக்கர்களுக்கு தேவையான ஒன்றாக உள்ளது. ஆக இப்படி பல்வேறு காரணங்களினால் சுவிட்சர்லாந்தில் வங்கி கணக்கு துவக்கும் அமெரிக்க பணக்காரர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சுவிட்சர்லாந்தின் பனிப்பாறை சரிவினால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் தெற்கு வலைஸ் கண்டோனில் கடந்த வியாழனன்று கன பனிப்பொழிவு ஏற்பட்டது. பனிச்சரிவால் பாதிக்கப்பட்டது காரணமாக கிரேட் சென்ட் பெர்னார்ட் சுரங்கம் குறைந்தது அடுத்த வெள்ளி வரை மூடப்பட்டு இருக்கும் என வலைஸ் கண்டோன் காவல்துறையின் பேச்சாளர் ஸ்டீவ் கிளைஜர் தெரிவித்தார். டவுலஸ் பகுதியில் சுரங்க வழித்தடத்தில் பனிச்சரிவு நிகழ்ந்ததை அடுத்து சுரங்கம் கடந்த வெள்ளியன்று மூடப்பட்டது. இதே நேரம் சிம்ப்ளோன் பாஸ் பாதை வெள்ளிக்கிழமை பிற்பகலில் மீண்டும் திறக்கப்பட்டது. அப்ப வலைஸ் பகுதியில் பல பனிச்சரிவுகள் பதிவாகியுள்ளதாகவும் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களில் கூடுதல் பனிச்சரிவு அபாயம் அதிகமாக உள்ளதாகவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்தோடு மரங்கள் விழும் அபாயம் தொடர்ந்து நிலவுகிறது என்பதால் பொதுமக்கள் செவ்வாய்க்கிழமை வரை காடுகளில் நடந்து செல்லும் விடயத்தில் தடுப்பு மற்றும் கவனமாக இருக்க காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ரோன் ஆற்றின் நீர்மட்டம் சாதாரணமாகவே இருப்பதோடு பக்க நதிகளுக்கான எச்சரிக்கை நிலை தொடர்ந்து செயற்பாட்டிலேயே இருக்கிறது. பாதிப்புகளினால் புதன்கிழமை முதல் வெள்ளி வரை காவல் கட்டுப்பாட்டு மையத்திற்கு நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஐந்து அழைப்புகள் பதிவாகியிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள்.
சூரிச் மாகாணத்தில் உள்ள ஓட்வில், ஆம்சி, எக் மற்றும் கோசாவ் ஆகிய இடங்களில் கிளைகளை கொண்ட பாரம்பரிய குடும்ப வணிகமான பீட்டர் பேக்கரி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் எதிர்பாராத விதமாக மூன்று இடங்களையும் மூடியது. திடீர் மூடலால் பல வழக்கமான வாடிக்கையாளர்கள் ஆச்சரியப்பட்டனர். இப்போதுதான் பேக்கரி அதிகாரப்பூர்வமாக திவாலானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உஸ்டர் மாவட்ட நீதிமன்றம் ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திவால் நடவடிக்கைகளை தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ஓட்விலில் பேக்கரி செயற்பட்டு வந்தது. பின்னர் பேக்கரி எக்கிற்கு மாற்றப்பட்டது. மேலும் பல ஆண்டுகளாக கூடுதல் இடங்கள் சேர்க்கப்பட்டன. பான் மற்றும் பேஸ்ட்ரிகளுக்கு மேலதிகமாக பேக்கரி தனிப்பட்ட சேவையோடு கூடிய ஒரு கெஃபையை வழங்கியது. இது ஒரு கடையாக மாத்திரமல்லாமல் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு ஒரு பிரபலமான சந்திப்பிடமாக மாறியது. திவால் நிலையோடு இந்த சகாப்தம் இப்போது முடிவடைகிறது. முந்தைய பெயரில் அல்லது பழைய நிர்வாகத்தின் கீழ் மீண்டும் திறப்பது என்பது கேள்விக்குறியே. பேக்கரி ஊழியர்களுக்கு தற்போது நிலைமை நிச்சயமற்றதாக உள்ளது. ஓட்விலை சேர்ந்த ஒரு ஊழியர் தனது தொழில்முறை எதிர்காலம் குறித்து மேலும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று ஊடகங்களுக்கு தெரிவித்தார். முந்தைய உரிமையாளர் வெர்னர் பீட்டரும் மேலதிக விசாரணைகளுக்கு கிடைக்கவில்லை. வாடிக்கையாளர்கள் மாற்றங்களுக்கு தயாராக வேண்டும். முந்தைய பேரில் அல்லது பழைய உரிமையாளரால் மறு தொடக்கம் செய்ய திட்டமிடப்படவில்லை. எதிர்காலத்தில் மீண்டும் ஒரு பேக்கரி அல்லது வேறு வணிகம் அந்த இடங்களுக்குள் நகருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதுவரை பல விசுவாசமான வாடிக்கையாளர்கள் இந்த பகுதியில் புதிய மாற்றுகளை தேட வேண்டியிருக்கும். சூரிச் மிருகக்காட்சி சாலையில் மார்ச் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு யானை ஒரு ஆண் யானை குட்டியை பெற்றெடுத்தது. யானை பூங்காவில் பிரசவம் சுமூகமாக நடந்தது. அந்த குட்டி யானை சரியாக அதிகாலை இரண்டு இருபத்தி இரண்டுக்கு பிறந்து சிறிது நேரத்திலேயே சொந்த கால்களில் நின்றது. இது அவரது ஆரோக்கியத்தின் மிக சிறந்த முதல் அறிகுறி என்று மிருகக்காட்சி சாலை கூறுகிறது. இந்த குட்டி பத்தொன்பது வயதுடைய ஃபர்ஹா என்ற யானைக்கும் இருபது வயதுடைய தாய் யானைக்கும் பிறந்தது. ஃபர்ஹாவுக்கு இது நான்காவது குட்டியாகும். ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை முதல் சூரிச் மிருகக்காட்சி சாலையில் ஃபர்ஹாவையும் அதன் கன்று குட்டியும் பார்வையாளர்கள் கவனிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். புதியதாக சேர்க்கப்பட்டுள்ள யானைகள் இல்லத்தை பொதுமக்கள் பார்வையிடும் வகையில் விலங்குகளின் நலனை கருத்தில் கொண்டு யானை இல்லம் திறந்திருக்கும். இனங்கள் பாதுகாப்பில் பிறப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை சூரிச் உயிரியல் பூங்கா வலியுறுத்துகிறது. ஆசிய யானைகள் மிகவும் அழிந்து வரும் உயிரினங்களில் ஒன்று. காடுகளில் வாழ்விட இழப்பு, வேட்டையாடுதல் மற்றும் மனிதர்களுடனான மோதல்கள் காரணமாக இந்த விலங்குகளின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைவடைந்து வருகிறது. இது சர்வதேச பாதுகாப்பு திட்டங்களின் ஒரு பகுதியாக இருக்கும் உயிரியல் பூங்காக்களில் இதுபோன்ற வெற்றிகரமான பிறப்புகளை மிகவும் முக்கியமானதாக ஆக்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு அதிகாலை நான்கு பத்தளவில் கிளாருஸ் மாகாணத்தில் உள்ள நீடரூர்னனில் ஒரு பொது பேருந்துக்கும் ஒரு பாதசாரிக்கும் இடையே ஒரு விபத்து நேர்ந்தது. இந்த விபத்து நெப்பல்ஸ் திசையில் உள்ள காஃபி பகுதியில் உள்ள பிரதான சாலையில் இடம்பெற்றது. அறுபது வயது பேருந்து ஓட்டுநர் ஒருவர் சீகல் புரூக்கவிலிருந்து ஒரு பேருந்தை ஓட்டிச் சென்று கொண்டிருந்த வேளை திடீரென முப்பத்தெட்டு வயதுடைய ஒருவர் நடைபாதையிலிருந்து தெருவில் நெருங்கி வந்த பேருந்து நேராக கால் வைத்தார். ஓட்டுநரால் சரியான நேரத்தில் நிறுத்த முடியவில்லை. இதனால் மோதல் ஏற்பட்டது. பாதசாரிக்கு மிதமான காயம் ஏற்பட்டது. அவசர சிகிச்சை பிரிவு அவருக்கு சிகிச்சை அளித்து கிளாருஸ் கண்டோனல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சாத்தியமான காரணங்களை கண்டறிய போலீசார் அவரிடமிருந்து ரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரி எடுக்க உத்தரவிட்டனர். இவை மது அல்லது பிற பொருட்கள் சம்பந்தப்பட்டிருந்ததா என்பதை காட்டும் நோக்கம் கொண்டவை.
பேருந்துக்கு பொருட்சேதம் ஏற்பட்டது. அதன் அளவு இன்னும் தெரியவில்லை. விபத்து நடந்த இடத்தில் போலீசார் ஆதாரங்களை பெற்று விபத்துக்கு வழிவகுத்த நிகழ்வுகளின் சரியான போக்கை விசாரிக்க தொடங்கியுள்ளனர். மோதல் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை துல்லியமாக கண்டறிய இப்போது விசாரணை நடந்து வருகிறது. எடுத்துக்காட்டாக பாதசாரி கவனக்குறைவாக இருந்தாரா அல்லது வேறு காரணிகள் இதில் பங்கு வகித்தனவா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கான மாநில செயலாளர் மார்டினா ஹிராயமா திங்கட்கிழமை புளோரிடாவில் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் ஏவுதலை மேற்பார்வையிடுவார். இது சுவிட்சர்லாந்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையமான I S எஸ்க்கு முக்கியமான ஆராய்ச்சி உபகரணங்களை கொண்டு வருகிறது. இந்த ராக்கெட் ஏவுதலானது அமெரிக்க விண்வெளி மையமான கேப் கனாவெரலின் மைதானத்தில் இடம்பெறும். இந்த ராக்கெட்டில் அட்டாமிக் கிளாக் என்செம்பிள் இன் ஸ்பேஸ் எனப்படும் ஒரு அறிவியல் கருவி உள்ளது. இது விண்வெளியில் உள்ள நேர அளவீடுகளை பூமியில் உள்ளவற்றுடன் ஒப்பிடுவதற்காக வடிவமைக்கப்பட்ட இரண்டு உயர் துல்லிய அணு கடிகாரங்களை கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் நோக்கம் விண்வெளியில் நேர மற்றும் சார்பியல் கொள்கைகளை நன்கு புரிந்து கொள்வதாகும். இந்த அணு கடிகாரங்களில் ஒன்று சுவிட்சர்லாந்தில் உருவாக்கப்பட்டது. பொருளாதார விவகாரங்கள், கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான மத்திய துறையின் கூற்றின் பிரகாரம் இது சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சிக்கு சுவிட்சர்லாந்தின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை குறிக்கிறது. இந்த விமானத்தை எலோன் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மேற்கொண்டாலும் கவனம் தொழில் முனைவோர் மீது இல்லை என்று டபிள்யூ பி எஃப் தெரிவித்துள்ளது. இந்த பணியின் அறிவியல் நோக்கங்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பில் கவனம் செலுத்தப்படுகிறது. புளோரிடாவில் தங்கியிருக்கும் போது மார்டினா ஹிராயமா அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா மற்றும் ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியான இ எஸ் ஏ ஆகியவற்றின் பிரதிநிதிகளையும் சந்திப்பார். விண்வெளி ஆராய்ச்சியில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதும் சர்வதேச அறிவியல் திட்டங்களில் சுவிட்சர்லாந்தின் பங்கை மேலும் விரிவுபடுத்துவதும் இதன் நோக்கங்களாகும். சனிக்கிழமை மாலை துர்கவ் மாகாணத்தில் உள்ள பிரதான சாலை எச் ஒன்றில் அதிக வேகத்தில் வாகனம் ஓட்டியதற்கென ஒரு பெண் ஓட்டுநர் தடுத்து நிறுத்தப்பட்டார். துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் போக்குவரத்து போலீசார் எங்விலன் மற்றும் ஹெஃபென்ஹவுசனுக்கிடையான சாலை பிரிவில் வேக சோதனை நடத்தினர். மாலை ஏழு பதினைந்து அளவில் நகரத்துக்கு வெளியே ஒரு வாகனம் மணிக்கு நூற்று நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பது பதிவானது. இந்த இடத்தில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச வேகம் மணிக்கு எண்பது கிலோமீட்டர்களாகும். சட்டபூர்வமாக தேவையான பாதுகாப்பு வரம்பை கழித்த பிறகு பயனுள்ள வேக உபரி மணிக்கு அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் ஆகும். இது வேக குற்றம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பாரிய வேக குற்றம். இது சுவிஸ் சட்டத்தின் கீழ் குறிப்பாக கடுமையான போக்குவரத்து விதி மீறலாக கருதப்படுகிறது. ஓட்டுநர் முப்பத்தி நான்கு வயது இத்தாலிய பெண். போலீசார் உடனடியாக அவரை தடுத்து நிறுத்தி சட்ட நடவடிக்கை எடுத்தனர். அவர் மீது குரூஸ்லிங்கன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்படும். கூடுதலாக அவரது ஓட்டுநர் உரிமம் உடனடியாக ரத்து செய்யப்பட்டு பொறுப்பான சாலை போக்குவரத்து அதிகாரியிடம் அனுப்பப்பட்டது. மேலும் விசாரணைக்கென அவரது வாகனமும் அதிகாரிகளினால் பறிமுதலானது. சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற வேக குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படுகிறது. அவரது ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்வதோடு கூடுதலாக அரசு வழக்கறிஞர் மற்றும் நீதிமன்றின் முடிவை பொறுத்து ஓட்டுநர் கடுமையான அபராதம் அல்லது சிறை தண்டனையும் எதிர்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.